நாங்க அகதிங்க. கோட்டைய போல ஒரு வீட்டுல குடியிருக்க இடம் கொடுத்து தாயை போல ஆதரிக்கிறவங்க கிட்ட நாங்க நாயை போல நடந்துக்க தயாருங்க.
வேலை என்னமோ கொடுக்குறேன், ஆனா வீட்டுல இடம் கேட்கறீங்களே.
வீட்டுல இடம் கொடுக்கலன்னா நாங்க வேலைக்கு ஒப்புக்கிற இஷ்டம் இல்லைங்க. ஊரோட போய் இருந்துக்கிறோம்.
ஏன் வெளியே வீடு கிடைக்காதுன்னா ரெண்ட் கண்ட்ரோலுக்கு எழுதினா சீக்கிரம்.
அது இல்லைங்க, அது வேற விஷயம்.
வேற விஷயம், அகைன் மிஸ்டரி, மர்மம்.
என்ன மிஸ் லீலா குமாரி வாயே திறக்க காணோமே.
திறப்பாங்க. காப்பி வருது பாருங்க. அப்ப
சுப்பண்ணா சுப்.
அவ நாலு பேரு ஆம்பளைங்க இருந்தா அது நடுவுல பேச மாட்டாங்க.
தனியா இருந்தா
டேய் மூடா வாயே. இந்த சர்டிபிகேட்டுகள் எல்லாம் பார்த்ததுல என் மனசுல ஒரு பிடிமானம் விழுந்துடுது.
பிடிமானமா அபிமானமா மாமா?
அட ரெண்டு மானமும் ஒன்னே தாண்டா.
ஆனா சொந்த மானத்தை விட்டுறாதீங்க.
இந்த சுந்தர முதலியார் மனசுல சுலபமா பிடிமானம் விழாது, விழுந்துட்டுது
சுலபமா எழுந்திருக்காது.
வேண்டா. இத பாருங்க, மாசம் 60 ரூபாய் சம்பளம் கொடுக்கலாம்.
மாமா, அவங்க இடம் கொடுத்தா பொறும்னு தானே கெஞ்சுறாங்க. சம்பளத்துக்கும் வாடகைக்கும் சரியா போச்சுன்னுங்க, சரின்னுடுவாங்க, வேற வழி இல்ல.
ஆமாங்க, தம்பி சொன்னது தானுங்க.
அப்ப இன்னைக்கே வந்துடலாமே.
சரிங்க, நாங்க போயிட்டு வர்றோங்க.
சுப்பண்ணா, இவங்களை கீழே கூட்டிக்கிட்டு போய் அந்த ரூம், அதுவும் பின்கட்டுல அதுகளை காட்டு, நான் வந்துடுறேன்.
தம்பி ரூமு, பாட்டி ரூமு, சரி அம்மாங்களா வாங்க. சரிதான், ஏஞ்சி வாங்கம்மா.
நாங்க போயிட்டு வர்றோங்க.
சரி.